ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டுக்கு புது வரவு. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, மறந்துருப்பீங்க இல்லையா? அதுக்காக தான் ஞாபகப்படுத்துறதுக்காக. நிறைய பேர் வீடுகளில் இது கண்டிப்பாக இருக்கும். இது இல்லாதவங்க, தெரியாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்களும் ஆர்டர் போட்டு வாங்குங்க. இது மீஷோவில் தான் நான் வாங்கினேன். நூற்றி ஐம்பது ரூபாய் தான். வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் எல்லாமே போட்டு வச்சுக்கிற கேரி பேக் மாதிரி இல்லை, ஒரு நெட் பேக்கு தான் இது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இது. என்னோடய ஃப்ரெண்டு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. நான் வாங்கலை, என் ஃப்ரெண்டு தான் எனக்கு சொன்னாங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்குது, வாங்கி யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. நான் எல்லாத்தையுமே காய்கறிகள், பழங்கள் எது வாங்கினாலுமே அதை அப்படியே வைக்க மாட்டேன். ஒரு கேரி பேக்கோ இல்லை பேப்பரோ சுற்றி தான் வைப்பேன். டெய்லி நம்மளுக்கு கேரி பேக்கு தேவைப்படும். கீரைகள், காய்கறிகள், கருவேப்பிலை, இந்த மாதிரி மல்லித்தழை அப்படின்னு எல்லாமே. ஆனால் இது வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் தான். சூப்பராக இருக்குங்க. பன்னெண்டு பீஸ் இருக்குது இதில். எவ்வளோ காய்கறிகள், எவ்வளோ பழங்கள் வேணாலும் நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை வெளியிலையோ வைக்கிறதுனா கூட வச்சுக்கலாம். இப்போ வாழைப்பழத்தையெல்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது. இதுக்குள்ளே போட்டு வச்சிட்டோன்னா ஈ மொக்காது, வாடியும் போகாது அவ்வளோ ஈஸியாக. ஆப்பிள், மாதுளம்பழம் இந்த மாதிரி எல்லாத்தையுமே நாம் இதுக்குள்ளே வச்சிட்டோம்னா தூசி இல்லாமல், ஈ மொக்காமல் பத்திரமா இருக்கும். எனக்கு இந்த வலை ரொம்பவே பிடிச்சிருக்கு. கொசு வலை மாதிரி இருக்குது. காய்கறிகளை வாங்கிட்டு வந்து அதை சுத்தப்படுத்திட்டு எடுத்து வைக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இந்த நெட் பேக் வந்த பிறகு எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. கருவேப்பிலை, மல்லித்தழை, இந்த காய்கறிகள் அனைத்தையுமே இதுக்குள்ளே வச்சு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். பழங்கள் எல்லாம் நான் வெளியில் வச்சுருவேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை நாம் ரீயூஸ் பண்ணிக்கலாம், அலசிக்கலாம். ரெண்டு மூணு வருஷமாக என் ஃப்ரெண்ட்ஸு இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு ரெண்டு மூணு பேர். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். எதுக்கு இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற கேரி பேக்கு பேக்லேயே வச்சுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒவ்வொரு தடவையும் இந்த கேரி பேக் தேடி நாம் அதெல்லாம் வைக்கிறதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடும். இது ரொம்பவே ஈஸியாக இருக்குது, சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இப்போ நான் வீடியோவுக்காக தான் அப்படியே வைக்கிறேன். இல்லைன்னா மல்லித்தழை, கருவேப்பிலை எல்லாத்தையுமே நான் அலசிட்டு சுத்தமாக உணர விட்டு அதுக்கு பிறகு தான் வைப்பேன். அதே போல் கேரட்டையும் தோல் சீவிட்டு ரெண்டு சைடும் காம்பு பகுதியும் வால் பகுதியும் கட் பண்ணி வச்சிடணும். இந்த மாதிரி நான் எல்லாமே சேஃபாக தான் வைப்பேன். இப்போ சும்மா நான் வீடியோவுக்காக தான் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கிறேன். இஞ்சி எல்லாத்தையுமே தோல் சீவிடுவேன். அதே போல் பீட்ரூட், கேரட்டெல்லாம் நீங்கள் தோல் சீவிட்டு வச்சிங்கன்னா மாத கணக்காக வச்சுக்கலாம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, பீட்ரூட் வாங்கி எங்கள் வீட்டில் ரெண்டு மாதம் ஆக போகுது. தோல் சீவிட்டு ஒரு பாக்ஸுக்குள்ளே போட்டு நான் வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே வீடியோ கூட போட்டிருக்கேன். அப்படியே இருக்குங்க, ஒரு காய் கூட வீணாகவே போகலை, அப்படியே இருக்குது. இது வீடியோக்காக நான் பொய் சொல்லலை, கண்டிப்பாக நிஜமாக தான் நான் சொல்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட் பீட்ரூட்டெல்லாம் நம்ம தோல் சீவிட்டு வைக்கும்போது அப்படியே இருக்கும். இந்த மல்லித்தழை நான் சும்மா தான் இப்போ வைக்கிறேன். நம்ம வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறமா கண்டிப்பாக வெளியில் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு அலசிட்டு தான் நான் வைப்பேன். அப்படி தான் நான் எப்போதுமே எல்லா காய்களையுமே நான் செஞ்சு வைக்கிறது. ஏற்கனவே அப்படி அசால்ட்டாக இருப்போம். கொரோனாவிலேருந்து ரொம்ப ரொம்ப சுத்தமாக பாதுகாப்பாக தான் வைக்கிறது. எங்கள் வீட்டில் சின்ன ஃப்ரிட்ஜு தான், அதனால் நான் கொஞ்சமாக தான் இதெல்லாம் வாங்கி வச்சுருப்பேன். மேலே வச்சுருப்பேன். நான் மாவு அரைச்சி அதிகமாக வைக்க மாட்டேன். தேவையான பொருட்களை மட்டும்தான் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறது. அதனால் நான் மேலேயே வச்சுப்பேன். இன்னும் கீரை வகைகள், மு முடக்கத்தான் கீரை, அந்த மாதிரி நிறையா காய்கறிகள் எல்லாமே நான் வச்சுருக்கேன். வெள்ளரி பிஞ்சு, இது எல்லாமே ரோட்டோர கடைகளில் வாங்கினது தான். இங்கே வந்து கோயம்புத்தூரில் சூலூர் ரங்கநாதபுரத்தில் ரோடு ஃபுல்லாகவே காய்கறிகள் போட்டு வைப்பாங்க. வெள்ளிக்கிழமை சந்தையிலுக்கே ரொம்ப சீப்பாக கிடைக்கும். கால் கிலோ கேரட்டெல்லாம் கூட ரொம்ப ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அந்த மாதிரி வாய்ப்பு வரும்போது நான் கண்டிப்பாக வாங்கிடுவேன். இது எல்லாமே நாட்டு காய்கறிகள் தான். இந்த காய்கறிகள் கடைகளில் நம்ம வாங்கி வாங்க போகும்போது டபுள் ரேட் சொல்லுவாங்க. நான் வந்து அந்த கண்ணாடி பாக்ஸுக்குள்ளே வைக்கல, இந்த மாதிரி ஓப்பனில் தான் வச்சுருக்கேன், எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்னு. வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மீஷோவில் நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். நான் எல்லா காய் பழங்கள் எல்லாமே வச்சதுக்கப்புறமும் இந்த கேரி பேக் மிச்சம் இருக்குது. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.